நலமா nalamaneenganalama நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா? நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? உங்களை அந்த நாளில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. நீங்களும் மகிழ்ச்சியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுல. பல அன்பர்கள் ஒவ்வொரு வாரமும் பேசி, அதாவது ஒவ்வொரு வாரமும் புதிய புதிய அன்பர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பங்கு கொண்டு தங்களுடைய கருத்துக்களை சிறப்பாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே உள்ளத்தை தொடுவதாக எனக்கு நல்ல அனுபவமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது, உற்சாகமாகவும் இருக்கிறது. ஆனால் இந்த வாரம் யாரெல்லாம் வர போகிறாங்க, பேச போகிறாங்க அப்படின்னு நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாதம் இல்லையா, எல்லாமே இயல்பு நிலைக்கு, அதாவது ஒரு நல்லா மே மாதம் அப்படின்னா அது வேறு மாதிரியான ஒரு மனதில் ஓடக்கூடிய எண்ணங்கள். ஜூன் மாதம் அப்படின்னா எல்லாம் பழையபடி நம்முடைய வாழ்க்கை பழைய நிலைக்கு திரும்பி போகக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த ஜூன் மாதத்தில் இன்னும் ஒரு முக்கியமானது இருக்குது நம்முடைய கத்தோலிக்க பாரம்பரியத்தில். என்ன அப்படின்னா, சேசுவின் திரு இருதயத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதம் இந்த ஜூன் மாதம் இல்லைங்களா? அதனால் உங்களுடைய பங்குகளில் சேசுவின் திரு இருதய பக்தி குறித்த முயற்சிகள் எடுக்கப்படுகிறதா அப்படின்னு பாருங்க. அதை ஊக்கப்படுத்தி வளர்த்தெடுக்க முயற்சி எடுங்க. பக்த சபைகள்லாம் அதுக்கு உண்டு. ஒரு சில பங்குகள்ல இருக்கிறாங்க, பெரியவங்களாக இருப்பாங்க. அதில் சின்ன பிள்ளைகள், இளைஞர்கள், இளம்பெண்கள் கூட கலந்து கொள்ளலாம். அந்த ஜ அந்த அந்த பக்த சபைகள் கலந்து கொண்டு பல பணிகளை செய்யலாம். சேசுவின் திருஹൃதய ஆண்டவருக்கு நாம் நிறைய பணிகள் செய்ய வேண்டியிருக்கிறது, சரிங்களா? அதனால அதை வளர்த்தெடுக்க நாம் முயற்சி எடுக்க வேண்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சேசுவின் திருஹൃதய அந்த ஆண்டவருடைய படத்தை நிறுவவில்லை என்றால் நீங்கள் பங்கு தந்தையை அழைத்து நிறுவ வேண்டும். இல்லை ஃபாதர் ஏற்கனவே நிறுவிட்டோம் அப்படின்னா புதுப்பிக்க வேண்டும். இந்த மாதம் நீங்கள் பங்கு சமையலை கூப்பிடணும் உங்கள் வீட்டுக்கு. கூப்பிட்டு ஃபாதர் வாங்க, எங்கள் வீட்டில் சேசுவின் திருஹൃதய ஆண்ட ப திருஹൃதய ஆண்டவருடைய படத்தை நிறுவுங்க, ஏற்கனவே நிறுவியிருக்கோம், அந்த வருஷம் புதுப்பிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். அது வந்து மிக நம்முடைய கத்தோலிக்க பாரம்பரியம். இதை நீங்கள் வந்து கடைபிடிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் அந்த சேசுவின் திருஹൃதய ஆண்டவர் ஜெபமாலையை நாம் ஜெபிக்க வேண்டும் இந்த மாதத்தில். ஆனால் உங்களுடைய குழந்தைகளுக்கு இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. பெரியவர்களுக்கு தெரியும், குழந்தைங்க வரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்லாதீங்க, வர வச்சு கம்பல்சரியாக சொல்லிக் கொடுங்க.
அதெல்லாம் சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கு தெரியும், இப்படி ஒரு ஜெபமாலை இருக்குது, இதன் மூலமாகவும் நாம் பலனை பெற்றுக்கொள்ள முடியும், சேசு திருஹൃதய ஆண்டவரிடமிருந்து அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் கற்றுக் கொடுக்கணும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், வளர்த்தெடுக்க வேண்டும். இதுதான் நம்முடைய கத்தோலிக்க பாரம்பரியம். சரிங்களா? அதனால ஜூன் மாதம் இயேசுவின் திருஹൃதய ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மாதம். இதில் செய்ய வேண்டிய இந்த பக்தி முயற்சிகளை குடும்பத்திலும் சரி பங்குகளிலும் சரி செய்யுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி அவர்களை நம்பிக்கையை ஊட்டுங்கள். சரிங்களா? சரி, ஓகே, நிகழ்ச்சிகளை போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்பொழுதும் போல இன்னைக்கு என்ன அந்த கேள்வி அப்படிங்கிறதான் திருச்சபை இல்லைங்களா? ம் திருச்சபை என்னும் ஆவணத்தில் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை என்னும் ஆவணத்திலிருந்து கற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இறையாட்சியை யாரிடம் நிறுவும் பணியை திருச்சபை ஏற்றுக்கொண்டது? இறையாட்சியை யாரிடம் நிறுவும் பணியை திருச்சபை ஏற்றுக்கொண்டது? இதுதான் என்னுடைய கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் திருச்சபை என்னும் ஆவணத்துல தேடிக்கிட்டே இருங்க. அதுக்குள்ள நம்ம அன்பர்கள்ட்ட நல்லா விசாரிச்சுட்டு வந்துடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நலம் ஃபாதர்.
ம் ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
நான் திருப்பூர் ஃபாதர், டிஇஎல்சி லுத்தரன் சர்ச்சை சேர்ந்த ஒரு அங்கத்தினர்.
ஓகே ஓகே,
நான் MadhaTV வந்து அதிகமாக நான் நேசிக்கக்கூடியவன். ஒவ்வொரு நாள் காலையிலும் அந்த கடல் வணக்க நிகழ்ச்சியில நான் பார்ப்பதற்கு தவறுவதே கிடையாது. அதில் வருகின்ற கதைகள் மருத்துவத்தை பற்றியது மற்றும் போதகர்கள் பற்றியது. அதே மாதிரி உங்களுடைய பாடல்கள் வந்து ரொம்ப ரசிக்கும் ஃபாதர். அஞ்சு பேர் வந்து நின்று பாடும் பொழுது உள்ளத்தின் ஆழத்திலே உங்களுடைய சத்தத்தை கேட்கும் பொழுது பரலோகத்தில் இருப்பதை போல ஒரு பெரிய ஒரு அதிசயமான ஒரு அற்புதமான நிகழ்வு எங்களுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறது. MadhaTV உலகத்திற்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்றுதான் சொல்ல முடியும். அதை பார்க்கிறவர்கள் ஒவ்வொருவரும் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த சூழ்நிலையை மாற்றுகின்ற ஒரு டிவியாக இருக்கிறது. எத்தனையோ டிவி சேனல் வந்தாலும் அந்த மாதா டிவியில உண்மையும் உத்தமமுள்ள ஒரு வார்த்தைகள் இருப்பதை நாங்கள் காண முடிகிறது. எந்த நடைமுறைகள் இருக்கிறதோ, எந்த காரியங்கள் பிள்ளைகள் முதற்கொண்டு பெரியவர்களுக்கும் அது தேர்ச்சியாக இருக்குமோ அந்த காரியங்களை நீங்கள் ஒளிபரப்புவது எங்களுக்கு மிகுந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாகவும் ஊக்கத்தை அளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது ஃபாதர்.
சூப்பர் சூப்பர். ரொம்ப அருமையா அழகா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எங்க இருந்து பேசுறீங்க?
நான் திருப்பூர்ல இருந்து பேசுறேன் ஃபாதர்.
திருப்பூர், திருப்பூர். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஜான்சன்.
ஆ, Johnson. Okay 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 okay. உங்க குடும்பத்துல நீங்க மட்டும் தான் பாக்குறீங்களா, மற்றவங்களும் பார்ப்பாங்களா?
ஆஹ் அவங்களும் பார்ப்பாங்க ஃபாதர், அவங்களும் பார்ப்பாங்க.
ஓகே
ஆஹ் பிள்ளைகள்லாம் வேலைக்கு போயிட்டு இருக்கனால அதிகம் பார்க்க முடியாது, பட் ஆனா அவங்களும் பார்ப்பாங்க.
ஓகே. மா ம்
அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மாதா டிவியில் வர்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே அவங்களுக்கு பிடிக்கும்.
சரி.
எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள்.
ஓகே
ஆஹ் பெரிய பிள்ளைக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, சின்ன பிள்ளைக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஓகே,
பையன் பூரா பெரிய பிள்ளை பையன் டென்த் எழுதி ரிசல்ட் வந்திருக்குது.
சூப்பர். ஆ
ஆஹ் கடவுளுடைய கிருபையினால எல்லாரும் நல்லா இருக்காங்க ஃபாதர்.
ம் MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறதா நினைக்கிறீங்க?
ஆஹ் MadhaTV பார்க்க எடுத்து வாசி அந்த நிகழ்ச்சியை அவர் ஸ்டான்லி டேவிட் ஐயா அவர் வந்து ஃபாதர் அவர்கள் சொல்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த tamil உச்சரிப்பு இருக்குது பாருங்க, அது அப்படியே அமுதம் போல நம்முடைய இதயத்துக்குள்ளாக செல்லக்கூடியதாக கொண்டிருக்கிறது. ஆஹ் அதே போல மற்ற இந்த டிவி பார்ப்பதை விட MadhaTV பார்க்கும் பொழுது அந்த தமிழுடைய ப்ரொனன்சியேஷன்ஸ், தமிழுடைய அர்த்தங்கள், தமிழுடைய காரியங்கள் எல்லாம் கற்றுக்கொள்வதற்கு ரொம்ப அழகாக இருக்கிறது ஃபாதர்.
சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்க. ஸோ மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்க எல்லாரும் MadhaTV பாருங்கள். MadhaTV பார்ப்பதன் மூலியமாக உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாம் கடவுளுக்கு அடுத்தவையாகவும் உண்மையும் உத்தமுள்ள காரியங்களை செய்யக்கூடியதாகவும் இருக்கும் என்று என் மூலியமாக சாட்சியாக சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகா சொன்னீங்க, சிறப்பா சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஒரு பாட்டு பாடுறீங்களா? கேட்கலாம்.
தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அதே, இம்மட்டும் காத்ததுவே இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே, நிர்மூலமாகாததும் நிற்பதுமோ கிருபை, நிர்மூலமாகாததும் நிற்பதுமோ கிருபை, நீசனென் பாவம் நீங்கினதே.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகா பாடினீங்க, ரொம்ப சிறப்பா பாடினீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
Thank you father.
நீங்க பேசுனது, உங்களுடைய கருத்துக்களை சொன்னதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. உங்க வீட்டில் இருக்க எல்லாரையும் நல்லா விசாரிச்சோம் அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்காக உங்க குடும்பத்துக்காகவும் நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கிறோம், சரிங்களா? ஸோ கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார்.
கண்டிப்பாங்க. Thank you father.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்கிறார், உங்களை வழிநடத்துகிறார். உங்கள் குடும்பத்திற்கு எல்லா வரங்களையும் வளங்களையும் கொடுத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். Thank you, thank you, நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, திருப்பூர்லேருந்து டிஎல்சியை சார்ந்த, அதாவது லூத்தரன் சபையை சார்ந்த சகோதரர் ஜான்சன் அவர்கள் பேசினாங்க.
மாதா தொலைக்காட்சியை பற்றி எவ்வளவு தெளிவாக அழகாக சொன்னாங்க அப்படிங்கிறத நீங்களே கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. நம்முடைய கத்தோலிக்கர் அல்லாத பிரிந்த சபையை சார்ந்த சகோதரர்கள் கூட மாதா தொலைக்காட்சியை பார்க்கிறார்கள், பயன் பெறுகிறார்கள். அது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். கடவுள் ஒவ்வொருடமிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறது இல்லைங்களா? அதனால் கடவுளுக்கு நாம் நன்றி சொல்வோம். அந்த குடும்ப சகோதரருடைய குடும்பத்துக்காகவும் சிறப்பாக நாம் ஜெபித்துக் கொள்வோம். ஓகேங்களா? அடுத்த அன்பரை கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நாங்க நல்லா ஃபாதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நாங்க நலம் ஃபாதர். நீங்க எப்படி இருக்கீங்க ஃபாதர்?
நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறதுல, குடும்பமா பார்க்கறதுல, பேசுறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஜாய்சன் என் பேர், டிரைவரா இருக்கேன் ஃபாதர்.
ம் ஓகே
ஃபாதர் ரீனா, ரீனா டீச்சரா இருக்கேன் ஃபாதர், டீச்சர்.
ஓகே.
நான் Jasmine Flora father, second year படிக்கிறேன், பிகாம்.
நான் ஜோஷுவா ஜேம்ஸ் ஃபாதர். நான் சேக்ரட் ஹார்ட்ல செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன் ஃபாதர்.
ம் வெரி குட். ஸோ மாதா தொலைக்காட்சிக்கு நீங்கள் ரொம்ப தெரிஞ்சவங்க தான் நிறைய பேருக்கு, தெரியாதவங்களுக்கு தான் உங்கள் பேரை சொன்னதுனால இருக்கும். ஓகே, எங்கேருந்து பேசுகிறீங்க?
Ulundurpet father, Ulundurpet.
Ulundurpet. உங்கள் பங்கு ஆலயத்தோட பேர்?
குழந்தை இயேசு ஆலயம்.
குழந்தை இயேசு ஆலயம். ரொம்ப மகிழ்ச்சி. சரி, ஸோ madhatv அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
மாதாவின் கருவி.
மாதா
மாதாவின் கருவி ஃபாதர்.
மாதாவின் அதான் மாதாவின் கருவி.
மாதாவின் கருவி.
ஆ ஓகே. ஏன் அப்படி சொல்லணும்னு தோணுச்சு உங்களுக்கு மாதாவின் கருவி?
அத மனித குலத்துக்கு மீட்பா இருக்கிறது இயேசு ஃபாதர். அவரோட வார்த்தைகளை உடனுக்குடனே குயிக்கா இன்னைக்கு டெலிவர் பண்றதுக்கே மாதா யூஸ் பண்ற கருவிதான் மாதா டிவியா எங்களுக்கு தோணுது father. நம்ம quick delivery about Jesus Christ.
Super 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 super, அழகா சொன்னீங்க. ஸோ மாதா மாதாவின் கருவி, அந்த கருவியில என்னென்ன நிகழ்ச்சியை பார்க்குறீங்க, அதை பார்க்கறதெல்லாம் எப்படி ஃபீல் பண்றீங்க, அதை சொல்லுங்க.
மோஸ்ட்லி நாங்க எல்லாத்தையும் ஃப்ரம் மார்னிங் ஃபைவ் தேர்ட்டில இருந்து பாத்துட்டு இருக்கோம் ஃபாதர்.
ம்
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா ஆராதனை, கடவுள் வணக்கம், எடுத்து வாசி, மத்தபடி எயிட் தேர்ட்டில இருந்து இல்ல ஆராதனை முடியிற வரை பார்ப்போம் ஃபாதர்.
ஓகே.
பிள்ளைங்களுக்கு அவங்க விஷயம்.
எனக்கு ஃபேவரட் துதி ஆராதனை ஃபாதர்.
ம்
எனக்கு favourite Vatican top ten.
Okay, ஆராதனை.
எனக்கு ஆராதனை ஃபாதர்.
ஸோ madhatv பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க?
ஒரு மன அமைதி இல்லாத நேரத்துல கூட டிவி போட்டு பார்த்தோம்னாக்கா அந்த மாதாவுடைய மகிழ்ச்சி கண்டிப்பா கண்டுகளிக்கிறது.
ம்
நிறைவான மகிழ்ச்சி தரும். எங்கேயோ வெளியில போயிட்டு வந்தாலும் அந்த சந்தோஷம் கிடைக்கும்.
சூப்பர். ம் ஜாஸ் ஜோஸ் சொல்லுங்க.
எனக்கு வந்து madhatv வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் ஃபாதர். கஷ்டமான சமயத்துல வந்து ஆஹ் மாதா டிவில பிளே பண்ற சாங் எப்ப வேணாலும் யூடியூப்ல கேட்க முடியும். அது எல்லாமே ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை தருது ஃபாதர். எக்ஸ்ட்ரா கத்துக்கலாம். அதுக்காக வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஆனது. எங்களுக்கு வந்து மறக்க முடியாத அனுபவத்தையும் தரது madhatv தான் எங்களுக்கு.
எனக்கு வந்து ஃபாதர் டீச்சரா இருக்கு madhatv. எல்லாமே கத்து தர்றது madhatv தான். நிறைய நான் கத்துருக்கேன் அதுல இருந்து, அதனால சொல்றேன்.
ஃபாதர், என்ன பொறுத்தவரையிலும் எனக்கு guardian angel Matha T V father.
Okay, super. ம் ஸோ நீங்கள் madhatv பார்க்கறதுனால என்ன விஷயங்கள் கற்றுக்கிறதா நினைக்கிறீங்க?
அதாவது ஃபாதர், நம்ம இயல்பு, மனித இயல்புனால நம்ம செய்யற பாவத்துல இருந்து கூட நமக்கு நிறைய இறை வார்த்தைகள், நாங்க அடிக்கடி கேட்கிற இறை வார்த்தைகள், மனித இயல்புல வர்ற செய்யற பாவம் கூட அந்த நேரத்துல நிறைய ப்ரோக்ராம்ஸ், ஆராதனையா இருக்கட்டும், நிறைய பாடல்களா இருக்கட்டும், எடுத்து வாசியில இருக்கிற நிறைய கருத்துகளா இருக்கட்டும், அந்த நேரத்துல நம்மள பாவ வழியில இருந்து விளக்குறது. அதான் நான் ஃபாதர் கார்டியன் ஏஞ்சல் சொன்னேன். கண்டிப்பா நம்ம ஏஞ்சலை நம்ம நம்புறோம், அதை நம் கண்ணால பாக்குற ஒரு கார்டியன் ஏஞ்சலா நான் madhatv தான் ஃபாதர் நினைக்கிறேன்.
Okay, super super. ம் ஸோ madhatv பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கடவுளால் இலவசமாக கொடுக்கப்பட்ட ஒரு வாய்ப்பு அது. அதை தயவு செய்து ஒவ்வொருத்தரும் பயன்படுத்திக்கணுங்கிறதா எங்களால முடிஞ்சவரை நாங்களும் சொல்றோம். அதை எல்லாருமே பயன்படுத்திக்கணுங்கிற நிறைவோட ஆசையாவும் வேண்டிக்கிட்டு இருக்கிறோம் ஃபாதர்.
சரி, நீங்கள் ஜாசன் ஜோஸ் காலேஜுக்கெலாம் போயிட்டீங்க, அங்கெல்லாம் மாதா டிவியை பற்றிலாம் ஏதாவது உங்களுக்குள்ளே பேசிக்கிறதெல்லாம் உண்டா? நாங்கள் எங்கே ஃபாதர், நாங்கள் வேறு விஷயங்கள்லாம் கதை அடிச்சிட்டு இருப்போம் அப்படின்றீங்களா? ஆ
எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் சொல்லுவோம் ஃபாதர். நிறையா நிறைய பேர் அப்படியே ஷாக் ஆகுவாங்க.
ம்
அப்புறம் வந்து நான் வந்து பைபிள் பத்தி மத்தவங்கள்ட்ட சொல்றப்ப madhatv பயங்கர யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா மாதா டிவில டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான யூனிக்கான கருத்துக்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் தந்துட்டே இருக்குது. எடுத்த வசியா இருக்கட்டும் எல்லாமே. அதை எங்க என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றப்ப அவங்க எல்லாமே ஆச்சரியமா பார்ப்பாங்க, எங்க இருந்து கத்துக்கிற? அப்ப நான் சொல்லுவேன் மாதா டிவில இருந்து கத்துக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லுவேன் ஃபாதர்.
சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர்
எனக்கு ஃபாதர் ஃபோன் யூஸ் பண்ண முடியாது, இருந்தாலும் எங்களுக்கு ஹாஸ்டல்ல சண்டே மட்டும் Vatican top ten every week இருக்கும். நைட்டு டிவில போட்டுருவாங்க ஹாஸ்டலர்ஸ்க்கு. அப்ப நான் பார்ப்பேன். அது மத்தது வந்து பார்க்க முடியாதா, நான் டைம் கிடைக்கிறப்ப பார்ப்பேன் ஃபாதர். எல்லா ப்ரோமோஸ்ல பார்த்துருவேன்.
சூப்பர் சூப்பர். ரொம்ப மகிழ்ச்சி, உங்களோட பேசுனதுல ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் சேர்ந்து அழகா ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுதே. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே. கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். கண்மூடி இரவில் நான் தூங்கும் போது கண்ணான இயேசு என்னை காக்கின்றார். உன்னை என்னாக என்னை இந்நாளும் எண்ணி மண் மீது வாழ வழி செய்கின்றார். ஆ ஆ, நான் மண் மீது வாழ வழி செய்கின்றார்.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. அழகா பாடினீங்க, அழகா பேசுனீங்க, ரொம்பவே மகிழ்ச்சி. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாமா? ம் ஓகே. ம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான வரங்களையும் வளங்களையும் கொடுத்து வழிநடத்துவாராக. முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்வாராக. குழந்தைகளுக்கு நல்ல படிப்பையும் நல்ல எதிர்காலத்தையும் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. குடும்பத்திலே அமைதியையும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைநிறுத்துவாராக. கடவுள் உங்களை ஆசிர்வதிக்கிறார். God bless you, God bless you. Okay, thank you, thank you, நன்றி, சிறப்பு.
Thank you, Father.
ம் மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, உளுந்தூர்பேட்டையிலேருந்து அப்பா ஜாய்சன், ரீனா உங்களுடைய குடும்பத்தினரை பார்த்தோம். ஜாசன் ஜோஸ் ஃபேமிலியை சந்தித்தோம். நல்லா பரிச்சயமான குடும்பம். அவங்க மாதா தொலைக்காட்சியில் குழந்தைகளாக இருக்கும்போது வந்து வந்ததும் தந்ததும்லாம் நிறைய லெட்டர்லாம் எழுதி போட்டிருக்கிறாங்க. நிகழ்ச்சியிலலாம் வந்திருக்கிறாங்க. ரொம்ப பாசமான ஒரு குடும்பம். மாதா தொலைக்காட்சி அதிகமாக நேசிக்கக்கூடிய குடும்பம். இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் வந்தது ரொம்பவே மகிழ்ச்சி. குடும்பமாக நல்ல பல கருத்துக்களை பெற்றுக்கொண்ட அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். உற்சாகமாக இருந்தது, சிறப்பாக இருந்தது, நமக்கு உதவியாக இருந்தது இல்லைங்களா? இப்படியெல்லாம் அன்பு செய்வர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடிந்தது. இந்த குடும்பத்திற்காகவும் சிறப்பாக நாம் ஜெபித்துக் கொள்வோம். ஓகேவா? இறுதியாக ஒரு அன்பர் கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி பார்க்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர். நலமா Father?
nalamaneenganalama? நீங்க நலமா?
நலம் ஃபாதர்.
நலம் ஃபாதர்.
ம் நல்லா இருக்கிறோம்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க. ம்
ரொம்ப சந்தோஷப்படுறோம் ஃபாதர்.
ஓகே, உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் நஸ்ரேத் மேரி ஃபாதர்.
ம்
நாங்க கோயம்புத்தூர்ல சௌரிபாளையம் பங்குல இருக்கோம்.
Okay,
Saint Francis Xavier church அந்த பங்குல இருக்க ஃபாதர்.
okay. ம்
இவங்க என் பொண்ணு ஃபாதர்.
ம்
என் பேர் அமலா நீட்டா ஃபாதர். நான் teacher father, M S C B Ed.
okay okay
நாங்களும் சபரிபாளையத்துல தான் இருக்கோம் ஃபாதர்.
ஓகே,
அது என் பேர் இன்ஃபன்ட் ரோஜர் ஃபாதர். நான் இன்ஜினியரிங் ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கேன்.
குட். குட்டி பையா, உன் பேர் என்ன?
ஃபாதர் இப்பதான் டூ இயர்ஸ் ஆகுதுங்க ஃபாதர்.
பேரு?
ஆண்டோ.
Anto.
Anto.
Okay, good good good, super. Hi தோஸ்தரம், hi. ம் அப்புறம் MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன தோணும்?
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. அருமை. ம் அம்மா நீங்க சொல்லுங்க.
மாதா டிவிங்கிற ஒரு பல்கலைக்கழகம் ஃபாதர்.
பல்கலைக்கழகமா? ம் ஓகே. தம்பி உங்களுக்கு ஏதாவது தோணுதா? இல்ல அவங்க சொன்ன கருத்து ஓகே அதுவே ஓகே அப்படின்றீங்களா?
அதுவும் ஓகே தான் சார், மகிழ்ச்சி எல்லாம்.
பல்கலைக்கழகம்னு உங்களுக்கு சொல்றீங்கன்னா என்னென்ன, ஏன் அப்படி உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுமா?
பல்கலைக்கழகம் அனைத்து செய்திகளும் அடங்கி இருக்கும் ஃபாதர். காலை வணக்கம் தொடங்கி இரவு குட் நைட் முடியிற வரையிலும் நம்ம ஆன்மீகத்துக்கு தேவையான அனைத்தும் கிடைக்குது. ஆன்மீகம் மட்டுமல்லாத மற்ற விஷயங்களையும் நாங்க தெரிஞ்சுக்கிறோம் ஃபாதர்.
சூப்பர் சூப்பர்,
அதன் மூலமா நாங்க வந்துட்டு ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைகிறோம். ஆன்மீகத்துக்கு தேவையான உணவு கிடைக்கும் பொழுது எங்களுடைய பலம் வந்து இரட்டிப்பு மடங்கா கிடைக்குது எங்களுடைய உடலுக்கு.
அருமை அருமை, அழகா.
ஆராதனையில உட்காரும் போது எங்களையே நாங்கள் மறந்துடுறோம் ஃபாதர். இது வந்து நடந்துதான் போய் ஆகணும், சர்ச்சுக்கே போய் ஆகணுங்கிற ஒரு நிலைமை இல்லாமல் இந்த MadhaTV எங்களுக்கு ரொம்ப பயனளிக்க கூடிய விதத்துல இருக்குது ஃபாதர்.
ம் சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்கம்மா. சகோதரி நீங்க சொல்லுங்க, MadhaTV மகிழ்ச்சின்னு சொன்னீங்க, உங்களுடைய அனுபவங்கள்.
நம்ம ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருந்தா கூட மாதா டிவியில வர ஆராதனை முன்னாடி உட்கார்ந்தோம்னா நம்மளுக்கு எங்கிருந்து மகிழ்ச்சி வரும்னே தெரியல ஃபாதர். அந்த மாதிரி அந்த மாதிரி ஹாப்பியா எல்லாம்.
MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கற்றுக்கொள்வதாக நினைக்கிறீங்க?
ஆராதனை ஒரு ஆராதனையில இப்ப நிறைய அன்பியங்கள் மூலமாக ஆராதனைக்கு நமக்கு செய்ய சொல்லும் பொழுது இந்த ஆராதனையில நம்ம வழி நடத்துறது எப்படிங்கிற முறையை தெரிஞ்சுக்கிறாங்க. அதே சமயத்துல ஆண்டவருக்கு முதன்மையான ஆராதனை செலுத்தும் போது நம்மளுக்கு என்னென்ன நடக்கணுமோ அது ஆண்டவர் கேட்காமலே நம்முடைய தேவைகள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அதை நாங்க உணர்றோம்.
ஓ,
குடும்பத்தளவுல நிறைய விஷயங்கள் குடும்பங்களுக்கு மத்தியிலும் இவ்வளவு கஷ்டங்கள் அப்படின்னு சோர்ந்து போகாமல் அந்த ஆராதனையில போய் உட்கார்ந்தா அன்றைய தினமே எங்களுக்கு உற்சாகம் கிடைக்குது.
அருமையா சொன்னீங்க. தம்பி நீங்க சொல்லுங்க, MadhaTV ஏதாவது சொல்லணுமா? நீங்க எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
MadhaTV ஒரு நிம்மதி கிடைக்கும் ஃபாதர். MadhaTV ஏதாவது வெளியில ஒர்க் அந்த மாதிரி ப்ரெஷர் டென்ஷன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாதா டிவியில உட்காந்து பார்க்கும்போது ஒரு மன நிம்மதி மாதிரி கிடைக்கும்.
ஓகே தம்பி, சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லப்பா, டெய்லி நைட்டு தூங்கும்போது குட் நைட் டாக் பார்த்துட்டு தூங்குவோம். அது கொஞ்சம்
Okay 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 okay, super, good good. ரொம்ப அருமை. எல்லாம் அழகா பேசுனீங்க, குடும்பமா அருமையா பேசுனீங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு பாடினீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பாட்டு பாடுறீங்களா?
நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நன்றி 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 என்று பாடுவே, நன்மை செய்த நல்லவனே போற்றுவே. நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்து, அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே.
அருமை அருமை, அழகா பாடினீங்க. சூப்பர் சூப்பர், சிறப்பு சிறப்பு. ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப அழகா பேசுனீங்க, நிறைய கருத்துக்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க. மாதா தொலைக்காட்சிக்காக ப்ரேயர் பண்ணிக்கங்க. நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ப்ரேயர் பண்றோம். ஓகேங்களா? ஒரு சின்ன ஜெபம் சொல்லிடலாம். ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும், நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுத்து பாதுகாத்து வழிநடத்திரலும். இந்த குடும்பத்திற்கு தேவையான அமைதியும் மகிழ்ச்சியும் எப்பொழுதும் கொடுத்திரலும். குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை கொடுத்து ஆசீர்வதித்தருளும். இந்த குடும்பம் எப்பொழுது முன்னேற்ற பாதையில் செல்ல நீரே கரம் பிடித்து வழிநடத்துவீராக. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். God bless you. நன்றி. Okay, thank you.
Thank you, Father.
Okay, bye. Thank you. தேங்க்யூமா. நன்றி.
Bye. Bye.
Thank you thank you. Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா நசரேத் மேரி சவரிபாளையத்திலிருந்து பேசினாங்க. குடும்பத்தினரோடு சேர்ந்து ரொம்பவே சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். உள்ள தாழத்திலிருந்து தங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொன்னாங்க. மாதா தொலைக்காட்சியில் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள் நமக்கு நல்ல பாடமாக, உற்சாகமாக, ஊக்கமூட்டுவதாக இருந்தது. ஸோ நன்றி, வாழ்த்துக்கள். இன்று பங்கெடுத்த எல்லாருக்குமே சிறப்பான நன்றிகள், பாராட்டுக்கள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க. இதே போல மாதா தொலைக்காட்சிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேர் இதில் பங்கெடுத்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள நாங்கள் அன்போடு உங்களுக்காக, உங்களுடைய கருத்துக்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? சரி, நிகழ்ச்சியை நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன இறைவார்த்தை நாம் மனப்பாடம் செய்ய போகிறோம்? தூய ஆவியாரை குறித்து ஒரு கருத்து சொல்றார், அதை இன்னைக்கு மனப்பாடம் செய்யலாம். ஓகேங்களா? மார்க் நற்செய்தி அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. சரிங்களா? நான் சொல்ல சொல்ல திருப்பி சொல்லுங்க. தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். ஓகேங்களா? தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்றார். அதனால தூய ஆவியாரை குறித்து நாம் என்ன பண்றது? பழித்து பேசக்கூடாது. அப்படின்னா என்ன? சும்மா கெட்டாத சொல்றதா, இல்லை வேற மாதிரி சொல்றதா, அவமான சொற்கள் சொல்றதா, அவச்சொற்கள் சொல்றதா? இல்லை அப்படின்றது கிடையாது. தூய ஆவியாருடைய அந்த கொடைகள், தூய ஆவியாருடைய என்ன சொல்றது, தூயாருடைய கொடைகள், தூய ஆவியாருடைய கனிகள், இதெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இல்லைங்களா? அதை நாம் செயல்படுத்த வேண்டும். அவற்றை கேள்விக்குட்படுத்தக்கூடாது, அதை தவறாக பயன்படுத்தக்கூடாது. அது தூய ஆவியானவர் நமக்கு கொடைகளாக, அதாவது இலவசமாக கொடுத்திருக்கிறார். கனிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த திருவருட்சாதனங்கள் மூலமாக பெற்றுக்கொள்கிறோம். அதை நாம் இறையாட்சிக்காக பயன்படுத்த வேண்டும் இல்லைங்களா? இறையாட்சியை கட்டி எழுப்புவதற்காக, நன்மைகள் செய்வதற்காக நாம் பயன்படுத்த வேண்டும். மாறாக அதை தவறாக பயன்படுத்தும் பொழுது தூய ஆவியாரை நாம் பழித்துரைக்கிறோம் என்பதுதான். நம்முடைய செயல்பாடுகளை குறித்து ஆண்டவர் இயேசு தெளிவாக சொல்கிறார். அதை சரியாக புரிந்து கொண்டு தூய ஆவியாரை நாம் அவர் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்ட கனிகள், கொடைகளை, வரங்களை சரியாக பயன்படுத்துவோம். தூய ஆவியாரை போற்றி புகழ்வோம். சரிங்களா? ஓகே. இப்போ என்ன அந்த கேள்வி கேட்டலையா அவங்கள்ட்ட? இந்த கேள்விக்கான பதில் இப்போ நம்ம சொல்லணும். இறையாட்சியை யாரிடம் நிறுவும் பணியை திருச்சபை ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிறதான் நான் கேள்வி கேட்டேன் தொடக்கத்துல. இரண்டாம் வத்திக்கான் சங்கேடுகள்ல திருச்சபை என்னும் ஆவணத்திலிருந்து இல்லைங்களா? பக்கம் தொண்ணூற்று ஒன்று எடுத்து வாசித்தீங்கன்னா என்னென்ன கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்ன சரியான பதில்? இதுதான். எல்லா மக்களிடமும், எல்லா மக்களிடமும், அதாவது இறையாட்சியை எல்லா மக்களிடமும் நிறுவும் பணியை திருச்சபை ஏற்றுக்கொண்டது. அதனால இறையாட்சி யார்கிட்ட நிறுவனம் அப்படின்னா எல்லா மக்களிடமும் நிறுவனம். அது திருச்சபை இந்த வேலையை தான், அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? அதனால அந்த இறையாட்சியை குறித்து நம்மிடம் நிறுவும் பொழுது திருச்சபை, அதாவது இறையாட்சி நம்மிடம் எல்லா மக்கள்னு சொல்லும்போது எல்லா மக்களும் இறையாட்சி நிறுவக்கூடிய அந்த பணியை செய்யும் பொழுது நம்ம எப்படி அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறோம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. அதனால இதை குறித்தும் ஆழமாக சிந்திப்போம், செயல்படுவோம். ஓகே, சரி. இந்த நிகழ்ச்சியில இன்னும் அன்பர்கள் பங்கு பெறணும், நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளணும்னு நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். அதற்கு இந்த அலைபேசி எண்ணை குறிச்சிக்கோங்க. ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு, seven three five eight zero eight zero eight zero seven. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை அனுப்பிச்சு வைங்க. நானே உங்களை அழைக்கிறேன், நலம் விசாரிக்கிறேன். ஓகே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து வழி நடத்துவாராக. பாவ வாழ்க்கையை முற்றிலுமிருந்து நம்மிடமிருந்து அழித்திடுவாராக. அதே போல நம்மை முன்னேற்ற பாதையை நோக்கி கரம் பிடித்து வழிநடத்தி செல்வாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம்.
ஊடக வழி இல்லம் நோக்கி.